தந்தரனுபூதி பெற்று தந்தரனுபூதி சொன்ன எந்தையருள் நாடியிருத்தும் நாள் என்னாலோ முருகா. முருக அடியார்தல் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் பௌர்ணமி திதியன்று உலகம் உய்ய திருப்புதல் தந்த கருணை வள்ளல் அருணகிரிநாத சுவாமிகளின் குருபூஜை. அவரை பற்றி தீவாஜா ஐயா சொன்ன ஒரு கருத்தைத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். ஒரு தாய்க்கு நான்கு துழந்தைகள். ஒரு துழந்தை நன்கு ஆரோக்கியமாக உள்ளது. இரண்டாவது துழந்தைக்கு லேசா சளி இருமல், அதுவும் மருத்துவர் திட்ட மருந்து வாங்கி சரியாயிடுச்சு. மூன்றாவது குழந்தைக்கு அப்பப்ப தொந்தரவு தொந்தரவுதல், அதுவும் மருத்துவர் திட்ட மருந்து வாங்கி சரியாயிடுச்சு. ஆனா அந்த நான்காவது குழந்தைக்கோ தீர்த்தவே முடியாத ஒரு சிக்கல், ஒரு தட்டி இருக்குன்னு வச்சுட்டு வந்தோம்ல. அப்ப அந்த தாய் அந்த நான்கு குழந்தைகளுமே எந்த குழந்தை கிட்ட அதீத அக்கறை செலுத்துவா? அந்த நான்காவது குழந்தை கிட்ட தானே. ஏன் அந்த நான்காவது குழந்தை கிட்ட தான் ஒரு தீர்க்கவே முடியாத நோய், மருத்துவராலேயே நிரந்தர தீர்வு சொல்ல முடியாத ஒரு நோய். இப்ப நம்ம அருணகிரிநாத சுவாமிகளுக்கு நம்மெல்லாம் யாரு? குழந்தைகள் தானே. அவரோட பெரும்பான்மையான குழந்தைகள்ல பாதி பேர் எந்த நோயால அவதிப்படுறாங்க? பெண்ணாசை அப்படிங்கிற நோயால தானே. இத நம்ம முன்னோர்கள் சிற்றின்பம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பிரித்தால் சிறுமை தூட்டல் இன்பம், சிறிய இன்பம். ஆனா நம்ம அருணகிரிநாத சுவாமிகளோட குழந்தைகள்ல பாதி பேர் இந்த சிற்றின்பத்தை பேரின்பமாக நினைத்து அதில் தவிக்கிறாங்க. இப்ப நம்ம அருணகிரிநாத சுவாமிகள் பார்க்கிறார், அந்த தாய் எப்படி அந்த நான்காவது குழந்தை கிட்ட அதீத அக்கறை செலுத்தினாலோ அதே மாதிரி நம்ம அருணகிரிநாத சுவாமிகளும் என்ன பண்ணிட்டாரு? நம்மள் தாத, அதாவது நம்ம அருணகிரிநாத சுவாமிகள் குழந்தைகள் சிற்றின்பத்தில் உழல்றவங்கள் தாத திருப்புதல் அமிர்தத்தை அருளியிருக்கிறார். இப்போ மூன்றாம் வகுப்பு பாட புத்தகத்துல கூட தொடுதல்னா என்னன்னு ஒரு பாடமே வருது.
மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் கிட்ட தொடுதல்னா என்ன, பாதுகாப்பான தொடுதல்னா என்ன, பாதுகாப்பற்ற தொடுதல்னா என்னன்னு பாடமே நடத்துறாங்கன்னா இப்ப சமூகத்துல எவ்வளவு குற்றங்கள் நடக்குது. நம்ம தினமும் செய்தித்தாள்ல படிக்கிறோம், தொலைக்காட்சியில பார்க்கிறோம், கைபேசியில பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? ஒரு பக்கம் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கத்தான் செய்யுது. ஆனா ஒரு தண்டனை மட்டும் முழுமையான தீர்வாகுமா? திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அப்ப இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? நம்ம மனிதர்களோட மனம் செம்மையடையணும். நம்ம திருட்டு நடத்துற இந்த குற்றங்கள்லாம் நடத்துற இடத்தே போய் அதை சரி செய்ய முடியாது. ஆனா அப்ப நம்ம என்ன செய்யலாம்? நம்ம வீட்டுல தினமும் ஒரு திருப்புதலாவது படிக்கலாம் இல்லையா முருகனை நோக்கி? நான் எல்லாரையும் பணிந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்க வீட்டுல தினமும் ஒரு திருப்புதலாவது படிங்க. திருப்புதல் படிப்போம், மனித மனங்களை சீர்படு சீர்படுத்துவோம், அச்சமில்லா வாழ்க்கை பெறுவோம். தாமிய தழுந்தி இளையாதே, தாளத்தை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மித ஊறி ஓவியத்தில் அந்த மருள்வாயே, தூமமை தணிந்த சுதலீலா, சூரனை தடிந்த ததிர்வேலா, ஏமவர் புயந்த மயில் வீரா, ஏரக தமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.